ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரம். கிருஷ்ண அமிர்தம் அப்படின்ற தலைப்பில் கிருஷ்ணருடைய திவ்யமான லீலைகளை பற்றி, அவருடைய வர்ணனைகள் ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் எப்படி இருக்கோ உள்ளது உள்ளபடி கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றி மக்களுக்கு தெரிவிக்கணும், மக்களும் அதை புரிந்து கொள்ளணும். அவருடைய திவ்யமான லீலைகள் மூலியமாக நமது வாழ்க்கையில் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்கு ஒரு உன்னதமான நிகழ்ச்சி இது. அப்போ கிருஷ்ணரை பற்றி இன்னைக்கு கிருஷ்ணர்னு சொன்னோம் அப்படின்னா மக்கள் எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ணர்னா யார், கிருஷ்ணன்றவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சிருக்கோம். மகாபாரதன் மூலியமாக அல்ல கதைகள் மூலியமாக பல விதங்களில் கேட்டிருப்போம். ஆனால் உண்மையாக கிருஷ்ணர் யார், அவர் யார், உண்மையிலே அவர் யார் என்ற விஷயம் இன்னைக்கு நிறைய மாற்றங்களுக்கு தகுந்தபடி மக்கள் தவறுதலாக புரிஞ்சுக்க தான் செய்கிறாங்க. அதற்கு ஒரு முக்கிய காரணமும் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பாகவத சப்தகா அப்படின்னு நிறைய நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க அப்படின்னா பாகவத சப்தகான நிகழ்ச்சியை நடத்துறாங்க. பாகவத சப்தகாவுடைய நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கமே என்ன? எப்படி பரீட்சித் மகாராஜருக்கு சுகதேவ் கோஸ்வாமி எடுத்துரைத்தாரோ அதே மாதிரி 7 நாட்களுக்குள்ள இந்த பாகவத புராணம் எல்லா விஷயங்களையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப 7 நாட்கள்ல என்ன ஆரம்பிச்சார் அவர்? முதல் அத்தியாயம் முதல் ஸ்கந்தத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். பகவான்னா யார், நாம யார், கடவுளுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன, எப்படி இந்த பிரபஞ்சங்கள் படைக்கப்பட்டது, பாவ புண்ணியங்கள்னா என்ன, அவருடைய அவதாரங்கள் என்ன அப்படின்னு ஒவ்வொரு வர்ணனையா வந்து கொண்டு இருக்கு ஒவ்வொரு ஸ்கந்தமாக. ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல எல்லாரும் போவது இந்த 10வது ஸ்கந்தம் தான். அதுவும் குறிப்பா இந்த ராசலீலைகள் பற்றிய வர்ணனைகள். அது கேட்பதற்கோ புலன் திருப்திக்கோ ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் கிருஷ்ணர் யாருன்னு கடைசி வரைக்கும் நம்மளால் தெரிஞ்சுக்கவே முடியாது. நமக்கு ஆல்ரெடி வந்து புலன் திருப்தி மேல அவ்வளவு ஆசைகள் இருக்கு, அவ்வளவு ஆர்வங்கள் இருக்கு. ஏன் மறுபடியும் கிருஷ்ணருடைய லீலைகள் மூலியமாக புலன்களை திருப்திப்படுத்தணும்? அந்த மாதிரி பண்ண வேண்டாமே. கிருஷ்ணரை பற்றிய வர்ணனை ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப அருமையா இருக்கு. 10வது ஸ்கந்தம்ன்றது 10வது இருக்கு. 1வதுல இருந்து 2வதுல இருந்து 3வது வரைக்கும் புரிஞ்சு கொண்டால்தான் 10வது ஸ்கந்தம் நமக்கு புரிய வரும். அதுதான் வந்து பரீட்சித் மகாராஜருக்கு சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, பாதங்களிலிருந்து பகவானை பார்ப்போமே. முதல் அத்தியாயங்களும் முதல் ஸ்கந்தமும் இரண்டாவது ஸ்கந்தமும் பகவானுடைய திருப்பாதங்கள், அதிலிருந்து அப்படியே மேலே வரும். அப்புறம் அவருடைய திவ்யமான ரூபம் இருக்கு இல்லையா, அந்த முகம்னு சொல்லக்கூடிய அந்த அரவிந்தமான முகம், அதுதான் 10வது ஸ்கந்தம். நாம யாருமே பகவானிடம் சரணடையும் எண்ணங்களிலே இல்லை. பகவானுடைய எண்ணங்களில் சரணடைகின்ற எண்ணம் இருந்தால் நாம கண்டிப்பா முதல்ல திருப்பாதங்களைத்தானே பார்ப்போம். அப்ப இதை முதல்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த ஒரு மனோபாவத்துல தான் இந்த நிகழ்ச்சியும் நடத்தணும்னு ஆசைப்படுறோம். கிருஷ்ணர் பகவத்கீதை என்ன சொல்றாரு அப்படின்னா, அவஜானந்தி மாமூடா மானுஷிம் தனு மாஸ்ரிதம். அவஜானந்தி மாமூடா, யார் ஒருத்தன் மூடனாக இருக்கின்றானோ, அவஜானந்தி என்னை பற்றி தெரிந்து கொள்ளாமல் என்னையும் ஒரு மனிதனாக பாவிக்கின்றான்.
அவனுக்கு என்ன, அவனுக்கு எந்த விதமும் புரிய வரவே வராது. அவன் யாருன்னு தெரியாது, கடவுள் யாருன்னு தெரியாது. ஏதோ ஒரு கதைகள், கட்டுக்கதைகள் நம்ம புராண வசங்கள் எழுதி வச்சிருக்காங்க, அதை கேட்டுக்கொள்வோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தான் இருப்பானே தவிர அதனுடைய உண்மையான சிந்தனைகள் என்ன என்ன இருக்கு அப்படின்ற விஷயங்களை புரிந்து கொள்ளவே முடியாது. அப்ப நான் முதல்ல சொன்னேன், கிருஷ்ணர்னா யாரு, கிருஷ்ணர்ன்றவர் யார் அப்படின்னா முழுமுதற் கடவுள், எல்லாவற்றிற்கும் முழுமுதற் கடவுள், புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள்னு நம்மளுடைய இஸ்கானுடைய ஸ்தாபகாச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார். அதை ஏன் அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படின்னு ஒரு டெஃபினேஷன் கொடுத்தார். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்னா என்ன அர்த்தம்? புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். அவர் ஒரு புருஷர், நம்மளை போல ஒரு புருஷர் அவர். அவர் ஒரு சக்தி இல்லை, அருவவாதம் இல்லை, புருஷர் அவர். அதுலேயும் உத்தமர், அதனாலதான் புருஷோத்தமர். அதற்கப்புறம் என்ன, முழுமுதற் கடவுள். கடவுள் மட்டும் இல்லை, முழுமுதற் கடவுள். ஆதியும் அவரே அந்தமும் அவரே அப்படின்னு நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்க்கிறோம். அப்ப இந்த வார்த்தை பகவான்ற வார்த்தை எங்கிருந்து வருது? பகவான் அப்படின்ற வார்த்தைக்கு பராசர முனிவர் வந்து ரொம்ப அருமையான விளக்கங்களை கொடுத்திருக்கார். என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்கணும் இல்லையா? எல்லாரும் இன்னைக்கு சொல்லிக் கொள்றோம், நான் தான் பகவான், நான் தான் அவதாரம், நான் தான் அடுத்த விஷ்ணுவினுடைய அவதாரம், நான் தான் கிருஷ்ணருடைய அவதாரம் அப்படின்னு ஊருக்கு ஊர் ஒரு அவதாரங்கள் தோன்றிவிட்டன. ஆனால் அந்த பகவான்னு சொல்லக்கூடிய நபருக்கு என்ன மாதிரி ஒரு டெஃபினேஷன் இருக்கணும், அவர் எப்படி புரிந்து கொள்வது, அவருடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்ற விஷயங்கள் ரொம்பவே நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பா பராசர முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐஸ்வர்யஸ்ய சமக்ரஸ்ய வீரியஸ்ய யசஸ்ரீய ஞான கர்ம ஞானம், இந்த 6 விஷயங்கள் அவனுக்கு இருந்தால்தான் பூர்ணமாக இருக்கணும். இதி பக்னா, பூர்ணமாக இருக்கணும் அவருக்கு. அந்த மாதிரி பூர்ணமாக இருப்பவர் தான் என்ன அப்படின்னா பகவான்னு சொல்லப்பட முடியும். அப்ப கிருஷ்ணருக்கு மட்டும்தான் இருக்கு ஐஸ்வர்யம், கிருஷ்ணருக்கு மட்டும்தான் இருக்கு சமக்ரம். சமக்ரம்னா எப்பொழுதும் வந்து சஞ்சலப்படாத நபர், எந்தவித புலன்களினாலும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நபர். அப்புறம் வீரியஸ்ய, வீரத்தை காட்டக்கூடிய நபர். எல்லா வீரங்களையும் பார்த்திருக்கோம். பூத்தனாவை வந்து 2 மாதங்கள்ல கொல்றார். அந்த மாதிரி வீரம் நமக்கு இருந்ததா? இல்லை. வீரியஸ்ய. அடுத்து என்ன அப்படின்னா யசஸ்ய. 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது விஷயங்கள் இன்னைக்கும் பேசிக்கொண்டிருக்கோம், இன்னைக்கும் கிருஷ்ணமிர்தம்னு பேசிக்கொள்றோம். அப்ப யசஸ் அவருக்கு வந்து அவ்வளவு ஒரு புகழ், புகழ்ச்சியினுடைய உச்சம் அவருக்கு தான். நம்மளுடைய பேர்லாம் வந்து ஒரு நாள் இருக்கலாம், ஒரு மாதம் இருக்கலாம், ஒரு வருடம் இருக்கலாம், ஒரு வாழ்நாள் இருக்கலாம் மேக்சிமம், அல்லது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இருக்கலாம். ஆனால் அவரை போல் 5000 வருஷம் வரைக்கும் நம்மளது பெயர்கள் இருக்க முடியுமா? சாத்தியமில்லை. அப்புறம் ஸ்ரீயக, ஸ்ரீயகன்னா என்ன? அழகு. ஆகர்ஷன்ற பேர்னாலதான் கிருஷ்ணர்ன்ற பேரே வருது. அப்ப அவருக்கு ஸ்ரீயக, அவரை பார்ப்பதற்கு எப்படி வந்து வேலவன்லியா இருக்கட்டும், அல்லது வந்து மகாவன்ல இருக்கட்டும், அல்லது விருந்தாவன்ல இருக்கட்டும், அவரை பார்ப்பதற்காகவே நிறைய நபர்கள் வந்தார்களாம். கோபியர்கள்லாம் வந்து தினமும் காலையில வந்து கிருஷ்ணரை பார்த்து விட்டு தான் வேலைகளை ஆரம்பிப்பார்கள். அவருடைய முக அழுகை பார்ப்பதற்காகவே வருவார்கள். அப்ப ஸ்ரீயக அப்படின்ற வார்த்தையும் அவருக்கே பொருத்தமாக இருக்குது.
அதற்கப்புறம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஞானங்கள் நான் பார்க்கிறோம். பகவத்கீதையில 200 ஸ்லோகங்கள் மூலியமாக நமக்கு என்ன தெரியணுமோ அதை முழுமையாக சொல்லி கொடுத்தாச்சு. இன்னைக்கு அதை புரிந்து கொள்ள கூட நமக்கு வந்து ஞானம் பத்தலை. இன்னைக்கு 600க்கும் மேற்பட்ட பதிப்பகங்கள் மூலியமா பகவத்கீதைக்கு உபன்யாசங்கள் விரிவுரைகள் குறிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் பகவத்கீதையை முழுமையாக மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. ஞான வைராக்கியம், இவ்வளவு இருந்தும் வைராக்கியமா இருக்கணும். இவ்வளவு இருந்தும் விட்டு தரக்கூடிய ஒரு சன்னியாசி துறவு வள வாழ்க்கை வரணும். அதுவும் அவருக்கு இருக்கு. வைராக்கியம்ன்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு என்ன? துறவுன்ற வார்த்தை அர்த்தம். அப்ப அந்த துறவு எடுக்கக்கூடிய ஒரு உச்சமான உன்னதமான மூலியமும் அவர்கிட்ட தான் இருக்கு. அப்ப இது சம்மம். சம்மம்னா ஆறுமே முழுமையாக இருக்கணும். அவருக்கு பேர் தான் பகவான், அவருக்கு பேர் தான் வந்து கடவுள், அவருக்கு பேர் தான் வந்து புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள்னு சொல்ல முடியும் அப்படின்றத ஸ்ரீல பிரபுபாதர் அடிக்கடி அடிக்கடி சொல்லுவார். இப்போ நம்ம 10வது ஸ்கந்தத்துக்கு பேச போறோம். இப்போ நம்ம கிருஷ்ணாமிர்தம்ன்ற நிகழ்ச்சியை எப்படி பேச போறோம்? 10வது ஸ்கந்தத்துல வரக்கூடிய ஒவ்வொரு அத்தியாயமா எடுத்து பேச போறோம். ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் கிருஷ்ணருடைய ஒரு லீலைகளை பற்றி ரொம்ப அருமையான ஒரு 50-60 ஸ்லோகங்கள் மூலியமாக சுகதேவ கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கொண்டே வரார். அப்ப அதனுடைய ஒரு இதாக நம்ம என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயம் எடுத்து அதில் வரக்கூடிய சில விஷயங்களை எவ்வளவு சுருக்கலாக சொல்ல முடியுமோ, பத்தாது, நேரம் பத்தாது, 5 நிமிடங்கள் 10 நிமிடங்கள் 15 நிமிடங்கள்லாம் முடியுமா கிருஷ்ணருடைய வர்ணனையை தெரிவிக்க? இந்த வாழ்நாளே பத்தாது. ஒரே ஒரு அத்தியாயம் எடுத்து அதை வர்ணனை செய்யணும் என்றாலே நமக்கு வாழ்நாள் பத்தாது. ஆனாலும் நம்மளுடைய நேரத்தினுடைய காரணமாக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இதை வந்து ரொம்ப குறிப்பாக வைத்துக்கொண்டு எப்படி வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு எவ்வளவு அது கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயங்களை மட்டும் சொல்லிக்கொண்டு எப்படி இதை பண்ணலாம் அப்படின்ற விஷயம் தான் முக்கியம். இதுல இன்னொரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த லீலைகள் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுப்போம், கிருஷ்ணர் மிகப்பெரியவர். நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம், சில பேர் கார்ல எழுதியிருப்பாங்க காட் is great அப்படின்னு எழுதியிருப்பாங்க. காட் is கிரேட்னா என்ன அர்த்தம்? கடவுள் மிகப்பெரியவர். சரி, கடவுள் மிகப்பெரியவர். ஆனால் அதை சொல்றதுனால கடவுளுடைய பெருமையை பற்றி நம்ம புரிந்து கொள்ள முடியுமா? புரிந்து கொள்ள முடியாது. அப்ப காட் is கிரேட்னு சொல்றதை விட how great God is, அது ரொம்ப முக்கியம். கடவுள் மிகப்பெரியவர், ஆனால் எவ்வளவு மிகப்பெரியவர், அவருடைய விஷயங்களை எப்படி புரிந்து கொள்ள போறோம்? அவர் வந்து நம்மளை போல தபஸ்யா பண்ணி கடவுளாகவில்லை. அவர் வந்து சொல்றாங்க இல்லையா, நீங்கெல்லாம் தபஸ்யா செய்யுங்கள், பெரிய பெரிய மெடிடேஷன் ப்ரோக்ராமுக்கு போங்க, நீங்களும் கடவுளாகிடலாம். அப்படிலாம் ஆக முடியாது. கிருஷ்ணர் வந்து எந்த மெடிடேஷன் ப்ரோக்ராம் பண்ணி கடவுளானார்? எந்த வந்து ப்ரோக்ராம் வந்து சர்டிபிகேட் வாங்கி விட்டு நீயும் கடவுளாகி விட்டாய் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்தாங்களா கிருஷ்ணருக்கு? இல்லை. பூரணமான ஆதியமாக அந்தமாக இருக்கக்கூடியவர் நபர் தான் அவர். அப்ப இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், கடவுள் மிகப்பெரியவர், எவ்வளவு மிகப்பெரியவர், அவருடைய வர்ணனை என்ன, அவருடைய விஷயங்கள் வந்து எவ்வளவு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, திவ்யமான லீலைகள். திவ்யமான லீலைகள் அப்படின்னா இன்னைக்கு உதாரணத்துக்கு பகவத்கீதையில ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதா.
அப்ப தெக்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி ச அர்ஜுனான்னு சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்? தெக்வா தேகம், இந்த தேகத்தை விட்டுட்டு மறுபடியும் பிறப்பெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி? ஜன்ம கர்ம ச மே திவ்யம், என்னுடைய ஜன்மம் என்னுடைய கர்மம் அதை திவ்யமான விஷயம்னு புரிந்து கொண்டால், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? தத்துவத்தகா புரிந்து கொள்ள வேண்டும், தத்துவமாக. அப்படி தத்துவமாக புரிந்து கொண்டோம் என்றால் நாம் என்ன பண்ண முடியும்? மறுபடியும் இந்த பிறப்பு முறப்பி புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் ஜட்டரி சயனம்னு எப்படி சங்கராச்சாரியர் சொன்ன மாதிரி மறுபடியும் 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 பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்ற சூழ்ச்சியில நாம இடைவராது வர முடியதுக்கு ஒரே காரணம் இதுதான் முக்கியமான விஷயம். அப்ப இந்த லீலைகள் மூலியமாக, கிருஷ்ணருடைய வர்ணனைகள் மூலியமாக நாமும் கிருஷ்ணருக்கு ஒரு சேவகனாக மாறுவோம் அப்படின்றதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நோக்கம். இதுல சில குறைபாடுகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தான் வந்து எப்படி இந்த பதில்களை கேட்கும்போது சுகதேவ கோஸ்வாமி சொல்றார், ஒரு அற்புதமான ஸ்லோகம் இருக்கு எங்க நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல, நிவிர்த்த தஸ்ரேர் உபகீயமானானாத், நிவிர்த்த தஸ்ரேர் உபகீயமானானாத் பவாௌஷதௌ சத்திர மனோபராமாத். அப்ப என்ன அப்படின்னா, நம்ம வந்து நிவிர்த்த தஸ்ரேர், இந்த உலகத்திலிருந்து வெளியில வருவதற்கு என்ன இருக்கணும்? உபகீயமானானாத். ரொம்ப அற்புதமான வார்த்தைகளால் சொல்லப்பட்ட லீலைகளை கேட்டு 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 தான் நம்ம மனசு என்ன பண்ணும்? ஸ்ரோத்ரனா மனசுல அதை கேட்டு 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 மனம் அபிரமாத், மனம் வந்து ரொம்ப குளிர்ச்சி அடையும். அதை குளிர்ச்சி அடையக்கூடிய மனசின் மூலியமா என்ன பண்ணும்? புனம் விரஜதே வினா பசுகுணாத். அவன் வந்து என்ன பண்ணுவான்? எந்த விதமான விஷயங்களிலும் ஈடுபடாமல் பகவான் கிருஷ்ணனுடைய திருப்பாதங்களுக்கு எப்பொழுதும் அவன் சரணடைந்து சேவனாக மாறுவான் அப்படின்றதான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம். ஸோ நம்ம என்ன பண்றோம்? இது வந்து ஒரு சின்ன முன்னுரையா இருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவோம்? ஒவ்வொரு அத்தியாயத்தின் பார்ப்போம், அதில் வரக்கூடிய நல்ல லீலைகளை பார்ப்போம், அதன் மூலியமாக கிருஷ்ண அமிர்தத்தை பருகுவோமாக. ஹரே கிருஷ்ணா.